நம்ம Quick Propertie app சார்பாக இன்றைக்கி கொண்டு வந்துருக்கூடிய வீடு எங்கே இருக்குன்னா தென்காசி மாவட்டம் தென்காசி மேலகரத்தில் ஸ்டேட் பேங்க் காலனியில் அந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. தென்காசி மேலகரம் ஸ்டேட் பேங்க் காலனின்னு சொன்னால் நிறைய நண்பர்கள் வீடு தேடிக்கிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கான இந்த சூப்பரான வீடு தான் இந்த வீடியோவில் காட்டுறேங்க. இந்த வீடு மேற்கு பார்த்து வாஸ்துபடி அமைஞ்சிருக்கு. ரெண்டு சென்ட் லேண்ட் ஏரியாவில் வந்துருதுங்க. அதுவும் மூணு பெட்ரூம் ஹால் கிச்சனோட கபோர்டு ஒர்க் பண்ணி கம்ப்ளீட்டாக கபோர்டு ஒர்க் பண்ணி சூப்பராக ஃபுல் ஃபர்னிஷ்டு ஒர்க்காக இந்த வீடு வந்துருதுங்க. அதுவும் இந்த வீட்டை லோனில் வாங்கிறதுக்குமே கூட பில்டிங்கோட ஓனர் சம்மதிக்கிறாங்க. இந்த வீடை வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நம்மளோட Quick Propertie சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்மளோட ஆஃபீஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம Quick Propertie channel மூலமாக நீங்கள் வர்றீங்க அப்படின்னு சொன்னாங்க உங்களுக்கு எந்த ஒரு கமிஷன் சார்ஜஸும் கிடையாதுங்க. கமிஷன் கிடையாதுன்னு சொன்னால் உள் கமிஷன் வைப்பாங்களோ அப்படின்னு எதுவும் நினைக்க வேண்டாம். டேரெக்டாக இடத்துடைய ஓனர்ட்டே உங்களை கொண்டு விட்டுருவேன். என்ன ரேட்னாலும் கேளுங்க, பத்து லட்ச ரூபா கேளுங்க, உங்களுக்கு பிடிச்ச ரேட்டு கேளுங்க. அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் வாங்கிக்கிறாங்க. நம்மளுக்கு நீங்கள் ப்ராசஸிங் ஃபீஸ் அப்படின்ற மினிமம் ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும் பே பண்ணால் போதும். அதை பற்றின ஃபர்தர் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட ஆஃபீஸ் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கிடுங்க. நம்மள்ட்ட மெம்பர் ஆகிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பு. மெம்பர் ஆகிறவங்க எந்த ஒரு கமிஷனும் பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சரி வாங்க இந்த வீட்டினுடைய விஷயத்துக்கு வருவோம். இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு கீழே ஒரு பெட்ரூம், ஹால் கிச்சன், மேலே ரெண்டு பெட்ரூம் வந்துடுது. கீழே மாடிப்படிக்கு கீழே ஒரு பாத்ரூம் டாய்லெட் கொடுத்துட்றாங்க. மேலே கூடிய ரெண்டு பெட்ரூம்லேயுமே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. ஒரு டியூப்ளக்ஸ் டைப் மாடலில் ரெண்டு சென்ட் லேண்ட் ஏரியாவில் மேற்க பார்த்து தென்காசிக்குள்ள இந்த ஒரு ஆஃபர்டபுளான ரேட்டில் கிடைக்குங்கிறது ஆச்சரியமான விஷயம்தான். ரேட்டு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். வீடியோட கடைசியில் தான் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேங்க. சரி வாங்க, இது மேலே இருக்கக்கூடிய இப்போ வீடுங்க. நல்ல ஒரு அருமையான கண்டிஷனில் இந்த வீடு வந்திருக்கு பாருங்கள். பெட்ரூம் ஸ்பேசிஸாக இருக்குது. பெட்ரூம்லேயே உங்களுக்கு பின்வாசல் ஒரு கொடுத்துட்றாங்க. அதில் உங்களுக்கு பால்கனி செட்டப்புக்காக கொடுத்துருக்காங்க. இந்த வீடை பொறுத்தளவுக்கு சொந்த உபயோகத்துக்கு கட்டினது, சேல்ஸ் பர்பஸுக்காக கட்டின கிடையாது. அதில் வீடு வந்து ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து வேலை செஞ்சுருக்காங்க. மேலே ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. Western type toilet. தென்காசிக்குள்ளார வீடு தேடிட்டு கூட நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்டு பண்ணுங்கள். நம்ம சேனல் சார்பாக வர்றவங்களுக்கு யாருக்குமே கமிஷன் கிடையாது. நம்மளோட ஆப்பு ப்ளே ஸ்டோரில் அப்ரூவ் ஆகி இருக்குதுங்க. Quick Propertie நம்ம சொல்லக்கூடிய இந்த நேம்லேயே நீங்கள் சர்ச் பண்ணி ப்ளே ஸ்டோரில் எடுத்துக்கோங்க. தமிழ்நாடு முழுமைக்கு உங்களுக்கு நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் போஸ்ட் பண்ணியிருக்கோம். எந்த ஒரு ப்ராப்பர்ட்டிக்குமே கமிஷன் நீங்கள் தர தேவையில்லை. டேரெக்டாக ஓனர் நம்பரோ அதில் இருக்கும், நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா மாவட்டங்களும் நம்மளோட ஆப்பு ஒர்க் ஆகுங்க. இந்த வீடை பொறுத்தளவுக்கு லோனில் வாங்கிக்கலாம். அப்ரூவ்டு லேஅவுட்டில் அமைஞ்சிருக்கு. மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. தென்காசி மேலகரத்தினுடைய ஸ்டேட் பேங்க் காலனியில் அமைஞ்சிருக்கு. அங்கே நீங்கள் வீடு தேடிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த வீடை நேரடியாக நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடை பொறுத்தளவுக்கு கம்ப்ளீட்டாக கபோர்டு ஒர்க் வந்திருக்கு. கீழே ஒரு பெட்ரூம், ஹால் கிச்சன், மேலே ரெண்டு பெட்ரூம், மேலே ஒரு சின்னதாக ஒரு சிட் அவுட்டு பார்க்கிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சென்ட் லேண்ட் ஏரியாங்கிறதுனால உங்களுக்கு பைக் பார்க்கிங் மட்டும் தான் அந்த வீட்டுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ பைக் பார்க்கிங் உங்களுக்கு போதுமானது அப்படின்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் இந்த வீட்டை புக் பண்ணலாம். எனக்கு கார் பார்க்கிங் வேணுங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வேறு வீடை நான் ஃபியூச்சரில் போடுறேன். ரெண்டு சென்ட்டுங்கிறனால பைக் பார்க்கிங் வாய்ப்பு மட்டும் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. தேவைப்படுறவங்க மட்டும் ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வந்து பாருங்கள். நமக்கு இது போக நிறைய வீடுகள் இருக்கும், நேரில் காமிக்கிறோம். தேவைப்படுறவங்க ஃபாலோ பண்ணுங்கள், நண்பர்களிடத்தில் ஃபார்வர்டு பண்ணுங்கள். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.